நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. இந்த உலகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடி பொழுதும் ஏதேனும் ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த மாற்றமும் ஏதேனும் ஒரு நபர்களால் நடத்துவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் இவ்வுலகத்திலே வந்து சில ஆண்டுகளுக்கு பிறகு தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள், வந்த உடனே வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். இதுபோல் இறைவனிட்ட கட்டளைக்கு தகுந்தாற் போல தன்னை இந்த உலகத்திலே வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, அச்சத்திலே வாழ்கின்ற மனிதர்கள் ஏராளமாக இருப்பார்கள். நாளை என்ன நடக்குமோ, அடுத்து என்ன நடக்குமோ, நம் வாழ்க்கை என்ன ஆகப் போகிறதோ, இது போல பல நிகழ்வுகளை மனதிலே அசை போட்டுக்கொண்டு ஒரு அச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய நரகமாகத்தான் இருக்கும் அப்படின்னா அதில் எல்லளவும் சந்தேகம் இருக்காது. யோசித்து பாருங்கள். நிகழ்காலத்தில் மட்டும் ஒரு மனிதன் வாழ்கின்றான். இப்பொழுது எனது வாழ்க்கையை நான் வாழ்கின்றேன், இந்த க்ஷணத்தை கொடுத்த இறைவனுக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன் என்ற ஒரு உணர்வு பூர்வமான உணர்வோடு ஒருவர் வாழ்கின்றார் அப்படிங்கிறதுக்கும், அடுத்த வினாடி அல்லது நாளைக்கு வெளியே போகும்போது இப்படி ஆயிடுமோ, வண்டியில போகும்போது இப்படி ஆயிடுமோ, எனக்கு இதாயிடுமோ அப்படின்ட்டு யோசித்து யோசித்து வாழக்கூடிய மனிதனுக்கும் உண்டான வித்தியாசம் அப்படிங்கிறது ஏராளமா இருக்கும். முதலிலே நாம் கூறியவர் நிகழ்காலத்தில் வாழ்கின்றவர், இந்த க்ஷணம் உண்மை அப்படின்னு வாழக்கூடியவர் இன்புற்று வாழ்வார். நாளை அப்படின்னு நினைத்து வாழக்கூடியவர் ஒரு எதிர்பார்ப்புடன் வாழ்வார். அந்த நாளை என்பதிலும் எதிர்மறையான எண்ணங்களை கொண்டு வாழ்கிறார் என்றால் கட்டாயமாக அவர் நிகழ்காலத்திலே நிம்மதியாக வாழ முடியாது. இது மறுக்க முடியாத உண்மையும் கூட. எவர் ஒருவர் இந்த எண்ணங்களையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு, அந்த பயம், அச்சம் இது போன்ற தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு தனது வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கின்றாரோ அவரது வாழ்க்கை அப்படிங்கிறது சிவபெருமானுடைய கையிலே இருக்கும். விழிப்புணர்வு நிலையுடன் கூடி நிகழ்காலத்திலே வாழ்கின்ற ஒரு மனிதனின் வாழ்க்கை சிவத்திடம் ஐக்கியமாகும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ ஒரு இரும்பு கம்பி எடுத்து நல்ல தகத்தகன்னு எரிகிற நெருப்புக்குள்ளே போட்டீங்கன்னா அதுவும் நெருப்பு மயமாக மாறும். அந்த நெருப்புலேருந்து நீங்கள் அதை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா அது திரும்பி இரும்பு கம்பியாக மாறி இருக்கும். அந்த நெருப்பு இரும்பை மாற்றியதா அப்படின்னா அந்த இரும்புக்கு அந்த தன்மை இருந்தது, நெருப்பாக மாறக்கூடிய தன்மை இருந்தது.
அந்த நெருப்பை விட்டு தள்ளி இருக்கும் பொழுது அது இரும்பாக மாறுகிறது. நல்லா புரிஞ்சுக்குங்க. நமக்குள்ளும் அந்த இறைவனின் ஆற்றல் அல்லது இறைவனால் அருளப்பட்ட அருள் அப்படிங்கிறது இருக்கு. எப்ப அந்த அருள் வந்து வெளிப்படும் அப்படின்னா, அந்த நெருப்பு கூட அந்த இரும்பு கலந்தார் போல இறைவனின் எண்ணத்திலே, இறை அந்த சிந்தனையிலே நாம் பயப்பட்டு கிடக்கும் பொழுது, அன்பே உருவமான இறைவனுடன் இரண்டர கலந்த நிலையில இருக்கும் போது நாமும் இறைவனின் அம்சமாக கண்டிப்பாக அனைவருக்கும் தெரிவோம். அதே போல நம்முள் இருக்கின்ற அந்த தெய்வ நிலையும் வெளிப்படும். நம்ம கொஞ்சம் அந்த சிந்தனைகளிலிருந்து வேறுபட்டு இந்த புற உலகத்திலே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் உண்மை, இங்கு நடக்கக்கூடியவையெல்லாம் நமக்கானவை, எனக்கானவை, இது போல பல சிந்தனைகளை வளர்த்து கொண்டு புற பொருட்களின் மீது பற்று வைத்து அலைந்து திரிகிறோம் அப்படிங்கும் போது, இறைவனை விட்டு நீங்கிய நிலையிலே இருக்கும் போது நாம் இரும்பு கம்பி போலத்தான் இருப்போம். நம்முள் இருக்கின்ற அந்த அக்னி ஜுவாலை அப்படிங்கிறது வெளிப்படாது. இதை தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப இறைவனின் அந்த எண்ணத்திலே, இறைவனை பற்றிய சிந்தனையிலே இருக்கும் போது நம்முள் இருக்கின்ற அந்த இறை சக்தியையும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கங்க. இன்னும் ரொம்ப உண்மையா சொல்லணும்னா, இப்ப இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு எது தடையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் பெரிய பிரச்சனை. நல்லா யோசிச்சு பாருங்க. எந்த நேரத்துல நம்முடைய கட்டுப்பாட்டை நாம் இழக்கின்றோம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. பல விஷயங்கள் இருக்கும். காம குரோத எண்ணங்கள் எது வந்தாலும் நம்முடைய கட்டுப்பாட்டை நாம் இழந்து விடுகிறோம். நம்முடைய என்ன, நிதானமா இருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து அப்படியே பிறண்டு விடுகின்றோம். இந்த நிலை எப்பொழுது அதிகமாக ஏற்படும் நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோபம் அப்படின்னு ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? அந்த கோபம் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா சுத்தமா கட்டுப்பாட்டை இழந்துருவோம். இது அடிக்கடி சில பேர் கோபப்படுவாங்க. அந்த எண்ணம் நம் மனதிலே இருக்கிறது, அந்த குணம் நமக்குள் இருக்கிறது அப்படின்னா கொஞ்சம் கடினமான விஷயம்தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்? அந்த கோபம் வரும் போதெல்லாம் நமது பார்வை மங்கிவிடும். பார்வை மங்கிவிடுகிறது என்று அடியேன் குறிப்பிடுவது நம்முடைய விசாலமான பார்வை, அன்பு கூர்ந்த பார்வை. ஒரு உயிரை பார்க்கும் பொழுது அன்புடன் பார்க்க வேண்டும், அன்புடன் பழக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நேரத்திலே அந்த கோபம் நமது மனதிற்குள்ளே குடியேறுகிறதோ அந்த நேரத்திலே அன்பு அந்த உள்ளத்தை விட்டு நீங்கி விடுகிறது அல்லது மறைந்து விடுகிறது. ஒரு இடத்திலே அன்பு அப்படிங்கிறது இல்லாமல் போகிறது அப்படிங்கும் போது அவ்விடம் வெறுமையாக காட்சியளிக்கும். அதே இடத்தில் அன்புமயமாக அந்த உள்ளம் இருக்கிறது அப்படிங்கும் போது அது இறைவனாக காட்சியளிக்கும். அந்த இறைவனாக காட்சியளிக்கின்ற தன்மையை தடுப்பது எது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா கோபம் என்னும் அரக்கன் மட்டுமே. அது போக குரோதம், மதம், மாச்சரியம், காமம் இது போல எண்ணங்கள் எல்லாம் அவ்வப்போது நமது மனதிற்குள்ளே எட்டி பார்க்கும் பொழுதெல்லாம் நம் மனதிற்குள்ளே இருக்கின்ற அன்பு என்பது மறைந்து விடுகின்றது.
அப்படி அன்பு என்பது மறைகிறதுன்னா இல்லாமல் போகுதா அப்படின்னா கிடையாது. இந்த குணங்கள் எல்லாம் அன்பின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தி அதை இல்லாமல் போவது போல ஒரு மாயை உண்டாக்கி விடுகிறது. நாம் எப்பொழுது நம்மை நாம் திரும்ப யோசிக்கின்றோமோ, நாம் ஏன் இப்படி ஆனேன் என்று யோசிக்கின்றோமோ, இறைவனை பற்றிய சிந்தனை நமக்குள் எழுகிறதோ, அவ்வப்போதெல்லாம் அந்த அன்பு மீண்டும் பிறப்பெடுத்து வருவது போல இந்த குணங்களின் மேல் அக்குணம் மேலோங்கி இருக்கும். ஆனால் இது நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் எப்பொழுதுமே இறை சிந்தனையிலே இருத்தல் அவசியம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. எப்படின்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நெருப்பு உலையில இரும்பு கம்பி எப்பொழுதுமே கிடப்பது போல, அந்த நெருப்புக்குள்ளேயே கிடப்பது போல இறை சிந்தனையிலேயே நாம் இருக்கின்றோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மால அந்த இறை ஆற்றலை உணர முடியும். நமக்குள் இருக்கின்ற இறை இறைவனை நம்மால் உணர முடியும் அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. கொஞ்சம் சுடும், இல்லைன்னா சொல்லலை. ஏன்னா நம்ம நெருங்கணும்னு நினைக்கிறது யார் அப்படின்னா அந்த சிவத்தை, ஆதியும் அனாதியும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை. அப்ப கொஞ்சம் கடினமான பாதைகளை கடந்து சென்றுதான் ஆக வேண்டும். மாறாக அதிலும் எனக்கு பூக்கள் தூவி வரவேற்க வேண்டும் அப்படின்னா அது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். மனிதர்களாக பிறந்த நாம் சில கர்மாக்களை தீர்ப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். அது தீர்ந்தா திருப்பி போயிட்டு வேற கர்மாவை தூக்கிட்டு வரணும், அதுதான் விதி. ஆனால் இதையெல்லாம் முறியடித்து விட்டு நான் எதற்கு வந்தேனோ, வந்த காரணம் நான் அல்ல, எனக்கு கொடுத்து அனுப்பியது எனது அப்பன், அவனுக்கே சமர்ப்பணம் என்று நினைத்து அக்காரியத்தை நிறைவு செய்து மீண்டும் இறைவனை அடைவதற்கான முயற்சிகளை செய்து அவரை உணர்ந்து அவருடன் இரண்டர கலந்த நிலையிலே இருந்து நமது வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தெரிந்து கொள்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா இறைவனின் திருப்பாதத்தை அடையக்கூடிய தகுதியை நாம் பெற்றிருப்போம் அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க.
பெரும்பாலும் இறைவனை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள சாதாரணமாக ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திற்கு போய்விடுகின்றோம். அது இயல்பாகவே இயற்கையானது தான். ஒருவரை இறைவன் ஆட்கொள்ளும் வரையிலும் அவர்கள் இயல்பான வாழ்க்கையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். எந்த தருணத்தில் அவர்களை இறைவன் ஆட்கொள்கின்றாரோ அந்த தருணத்திலிருந்து ஏதேனும் செய்து, ஏதேனும் கேட்டு, ஏதேனும் குருமார்களிடம் சரணடைந்து எப்பேற்பட்டாவது அந்த இறைவனின் அருட்கருணையை பெற வேண்டும், அதை உணர வேண்டும் அப்படிங்கிற வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விடுகிறது. இப்போ இயல்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நேரம் பசி எடுக்குது, சாப்பிடலை அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயமாகவே தோணாது.
ஆனால் ஒரு ரெண்டு மூணு நே நேரம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா அந்த பசி எடுக்கிற வேகம் இருக்கு இல்லைங்களா? பசி அப்படிங்கிறது அப்படியே ஒரு ஒரு எல்லையை தாண்டி எப்படியாவது உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வேட்கையை உள்ளே உண்டாக்கும். அந்த வேட்கையின் காரணமாக உணவு எங்கே இருக்கிறதோ அதை தேடி இந்த உடலானது சென்று அதை எடுத்துக்கொள்வதற்கு விளையும். அதற்காக எந்த நிலைக்கு வேண்டானாலும் அது செல்லும். அதே போலதான் அருட்தாகம் எடுத்து விட்டால், அதாவது இறைவனை உணர வேண்டும், இறைவனை உள்ளார உணர்தல் அப்படிங்கிற அந்த பெரும் பாக்கியத்தை பெற வேண்டும், இறைவனை பற்றி எப்படியாவது என்னுள் இருக்கின்ற இறைவனை பற்றி எப்படியாவது அறி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை ஒருவருக்குள் ஏற்பட்டு விட்டது என்றால் அது தாகமாக மாறும். அது தாகமாக மாறும். அந்த தாகம் வந்துட்டு தணிக்க முடியாததாக மாறும் பொழுது எப்பொழுதுமே இறை சிந்தனையிலேயே அந்த மனமானது லயத்திருக்கின்ற பட்சத்திலே கண்டிப்பாக இறைவனை நோக்கி நம்மை தள்ளிக்கொண்டே இருக்கும் அந்த தாகமானது. உணவை தேடி இந்த உடல் எவ்வாறு சென்றதோ அதே போல இந்த அருட்தாகத்தை தணித்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த இறைவனை நோக்கிய பயணத்தை வெகு விரைவாக ஆக்ரோஷமாக இந்த பூத உடலானது அதை நோக்கி செலுத்தும். அதற்கு என்னெல்லாம் வழியோ அதையெல்லாம் தேடி கண்டுபிடிக்கும். குருமார்கள் இருந்து வழிகாட்டுகிறார்கள் அப்படிங்கும் போதும் கூட, ஒருவேளை எனக்கு குருமார் இல்லைனாலும் சரி, இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த மனதானது இறைவனுடைய இரண்டர கலந்தே காணப்படும். எந்த நேரத்திலும் அதிலிருந்து அதை பிரித்து பார்க்கவே முடியாது. சதா இறைவனின் சிந்தனையிலே இருப்போம். யோசித்து பாருங்களேன், சாதாரணமாக நம்ம வாழ்க்கை வாழ்ந்ததற்கும் இறைவனை பற்றிய தேடுதல் உணர்வு நமக்குள் வந்ததுக்கு அப்புறமா நமக்குள்ள ஏற்பட்ட மாற்றத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கும். பெரிய வித்தியாசம். யாராவது எம்பெருமானை பற்றி பேச மாட்டார்களா? எந்த வினாடியிலாவது இறைவனின் திருநாமத்தை நான் காதில் கேட்டுவிட மாட்டேனா? ஏதாவது ஒரு குருமார் எனக்கு நல்ல வழி காட்டிவிட மாட்டாரா? அந்த முக்தி நிலையை அடைவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்து விடாதா இறைவா ஈசா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம், தணியாத அந்த ஏக்கமானது தாகமாக மாறுகின்ற பட்சத்திலே நீங்கள் இறைவனை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள முடியும். இறைவனும் அதற்கான வழியை கண்டிப்பாக காட்டுவார். அப்ப நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, இறை வழிபாடு அப்படிங்கிறத தாண்டி அந்த வேட்கை, அந்த தணியாத தாகமானது நமது மனதிலே ஏற்படும் பொழுது கண்டிப்பாக அந்த பக்தி அப்படிங்கிறது ஞானத்தை நோக்கி உங்களை இழுத்து செல்லும். ஞானத்தை நோக்கின பாதையை உங்களுக்கு காட்டும். அப்படின்னா அதில் எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். அப்பொழுது மனதிலே ஏற்பட வேண்டியது என்னன்னா, சந்தேகமில்லாமல் உண்மையான அன்புடன் கூடிய அர்ப்பணிப்புடன் கூடிய அந்த பக்தி அலாதியானதாக இருக்க வேண்டும். அதுவும் தணியாத தாகமாக மாற வேண்டும். அப்படிங்கிறது ஒன்றை மட்டும் கருத்தில் கொண்டு செயல்பட்டீர்களேயானால் கண்டிப்பாக இறைவனை நோக்கிய பயணம் வெற்றிகரமானதாக அமையும் நண்பர்களே. ஓம் நம சிவாய.